ஆடம்பரமாக வாழணுங்கிற என் நினப்பு எங்கேருந்து வருது தெரியுமா? எளிமையை பார்த்து நாம் தாழ்வாக நினைக்கிறது, எளிமையானவங்கள தாழ்வாக நினைக்கிறது. ஏ அதனால தான் அதனால தான் ஆடம்பரமாக வாழணும், அதுதான் நமக்கு மரியாதை. எளிமையில் வாழ்ந்தால் அவமானம், அதாவது ஒரு வருமான குறைவு, எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்வது. இது எங்கேருந்து வருது அப்படின்னா, எளிமையானவங்களை பார்த்து நீ எளிமையானவர்களை தாழ்வாக நினைப்பது, பெண்களை தாழ்வாக நினைக்கிறது. அப்போ தான் அவனுக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற எண்ணமே வருது. பெண்களை வந்து தாழ்வாக நினைக்கிற, இழிவாக நினைக்கிற, குறைவாக நினைக்கிற. அப்போ அதனால தான் உனக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற எண்ணமே வருது. எப்போ நீ பெண்களை உயர்வாக நினைக்கிறியோ, மதிக்க ஆரம்பிக்கிறியோ, அப்போ உனக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற எண்ணம் வராது. ஆடம்பரமாக வாழணுங்கிற எண்ணம் வராது. இப்போ ஒரு பெண் தன்னை உயர்வாக நினைக்கணும், ஆண்களை தன்னை விட தாழ்வாக நினைக்கணும். அப்போ அந்த பெண்ணிற்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற எண்ணம் வராது. நீ பெண்ணை உயர்வாக நினைக்கும் போது ஒரு நாள் ஆடம்பரமாக வாழ முடியாது. அதனால தான் இவங்க பெண்ணை தாழ்வாக நினைக்கிறாங்க. பெண்ணை தாழ்வாக நினச்சாதான், இழிவாக நினச்சாதான் பெண்கிட்டேருந்து விலகி போய் நீ பணத்தை தேட முடியும். பணத்தை தேடுவதற்காக உலகம் முழுக்க அடைய அலைய முடியும். அப்போ பணத்தை தேடுவதற்காக என்ன பண்ணுறாங்க? பெண்ணிடமிருந்து விடுபடுவதற்காக பெண்ணை தாழ்வாக நினைக்கிறாங்க, பெண்ணை வெறுக்கிறாங்க. பெண்ணோட அன்புக்கு கட்டுப்பட்டால் நம்மளால் வந்து நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது, ஆடம்பரமாக வாழ முடியாது. அதனால் பெண்ணிடமிருந்து விடுபடுவதற்காக, அவளிடம் அவள் அவளது அன்பிலிருந்து விடுபடுவதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவளை வந்து வெறுக்கிறாங்க வெறுக்கிறாங்க புறக்கணிக்கிறாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க. அலட்சியப்படுத்துறது இப்படி மற்ற நடைமுறைகள் எல்லாம் கடைபிடிக்கிறாங்க. அதன் மூலம் பெண்ணை வந்து இழிவுபடுத்துகிறாங்க. இழிவுபடுத்துறது மூலமாக தன்னை விட எளிமையானவங்களாக இருக்கிற இந்த பெண்களை பார்த்து நீ தாழ்வாக நினைக்கிறனால தான் ஆண்களை இங்கே உயர்வாக நினைக்கிறாங்க, ஆடம்பரத்தை தேடி போகிறாங்க. பெண்ணை விட வேறு இது அழகான ஒரு விஷயம். சரி, பெண்ணை நம்ம தாழ்வாக நினச்சிட்டோம். சரி, பெண்களை விட இந்த உலகத்தில் வேறு எது வேறு எது அழகான விஷயம், ரொம்ப அருமையான விஷயம், சந்தோஷத்தை தருகிற விஷயம் எது அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணிற்கு இணையாக சந்தோஷம் தருகிற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரத்தை தேடி போகிறாங்க. இதுதான் வந்து பெண்ணிற்கு இணையான சந்தோஷத்தை தரக்கூடிய. ஏன்னா பெண்ணை நம்ம வந்து தாழ்வாக நினச்சிட்டோம், அவகிட்ட ஒன்றும் கிடையாது, அவளை அலட்சியப்படுத்திட்டோம், அவளை வெறுத்துட்டோம். சரிப்பா, இப்போ இந்த வாழ்க்கையில் வேறு என்ன தான் இருக்குது அப்படிங்கும்போது அவளுக்கு இணையாக ஒரு சந்தோஷத்தை நாம் உருவாக்கணும், ஒரு தேடணும், அதை ஒன்று நான் போகணும் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுற, ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்கு இவங்க வந்து விண்வெளி வரைக்கும் போகிறாங்க. விண்வெளிக்கெல்லாம் எதுக்கு போகிறாங்க? எல்லாம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான். அங்கே போயிட்டு ஏதாவது தனிமங்கள் இருக்குதா, தண்ணீர் இருக்குதா, நிலாவில் செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்குது, நோண்டி எடுத்து இந்திய த பூமி கொண்டு வர முடியுமா, இல்லை அங்கேயே வந்து வசிக்க முடியுமா, அங்கேயே வியாபாரம் பண்ணலாமே, எல்லாம் பணம் தான். பெண்ணிற்கு மாற்றாக இந்த உலகத்தில் வேறு எதையாவது தேட முடியுமா இணையாக சந்தோஷம் தரக்கூடிய அப்படின்னு சொல்லி பெண்ணை தாழ்வுபடுத்தும் போது, சரி வேறு ஒன்று உயர்வானது ஒன்று நமக்கு தேவையாக இருக்கே, வாழ்வதற்கு தேவையான பிடிப்பை தருவதற்காக, நம்பிக்கை தருவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க போகிறாங்க. அதனால் நீ ஆடம்பரமாக வாழ்கிற வாழணுங்கிற ஆசை இருக்குதுனாலே உனக்கு வந்து பெண்களை தாழ்வாக நினைக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது. பெண்ணை உயர்வாக நினச்சா நீ எளிமையாக தான் வாழ்வ. ஏன்னா பெண்ணை உயர்வாக நினைக்கும் போது, பெண்களை வியந்து பார்க்கும்போது உனக்கு இந்த உலகமே வியப்பாக தெரியாது. பெண்கள் தான் உனக்கு வியப்பாக தெரியும். அதனால் நீ பெண்களுக்கு அருகிலே இருப்ப, உன்னால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. பெண்களுக்கு அருகிலே இருப்ப, ஆனால் வந்து கொஞ்ச நேரம் தான் உன்னால் பிரிஞ்சிருக்க முடியும். ஒரு நாலஞ்சு மணி நேரம் தான் தொழில் செய்கிறதுக்காக பிரிஞ்சிருக்க முடியும். அதனால் வந்து அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியாது. நீ எளிமையாக தான் வாழ்வ. எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் பாருங்கள்.